பற்றி பேசுவாங்க.
தெரியாமல் இருப்பது என்பது நாம் சொல்லாத தவறா, அல்லது அவர்கள் கேட்டு தெரிந்து கொள்ளாத தவறா, அல்லது தெரிந்தும் அவர்கள் தெரியாமல் போய் கொண்டிருக்கிறாரா என்று யார் மீது தவறு சொல்வது என்று நமக்கு தெரியவில்லை. இங்கே வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள் என்று ஒன்று என்னவென்றால், இந்த நூலகம் மிகப்பெரிய கன்னிமாரா நூலகத்துக்கு இணையான அத்தனை மாதிரி பகுதிகளும் உள்ளடங்கிய ஒரு நூலகம். இதிலே பெண்கள் பிரிவு இருக்கிறது, குழந்தைகள் பிரிவு இருக்கிறது, காதுகேளாதவர்கள் பிரிவு இருக்கிறது, கணினி பிரிவு இருக்கிறது, நாள் நாள்தோறும் வருகின்ற செய்தித்தாள்கள் படிக்கக்கூடிய பிரிவு இருக்கிறது, பெண்கள் அதை தனியாக படிப்பதற்கான அறை இருக்கிறது. இன்று பல்வேறு வசதிகளை அந்த நூலகம் உள்ளடக்கியதாக திருவொற்றியூர் அமைந்திருக்கிறது. திருவொற்றியூருக்கு பெருமை சேர்க்கின்ற ஒன்றென்றால் அதில் நம்முடைய திருவொற்றியூர் கிளை நூலகம் பெருமைக்கு சான்றாக இருக்கக்கூடிய ஒன்று என்று சொல்லிக் கொள்வதிலே நான் மிகவும் பெருமை அடைகிறேன். ஒரு மனிதனுக்கு ரெண்டு முக்கியம், பாக்கி எல்லாம் இருக்கிறது என்றாலும் கூட ஒன்று உணவு. உணவு இல்லை என்றால் அவனால் வாழ முடியாது. ஒரு நாள் கூட கொல்லலாம், ஒரு நாள் ரெண்டு நாள் வாழலாம். ஆனால் உணவு இல்லாமல் ஒரு மனிதனால் என்றைக்கும் வாழ முடியாது. உணவுக்கு அடுத்ததாக கல்வி. கல்வி ஒன்று மட்டுமே ஒரு மனிதனை மனிதனாகும். மனிதன் பண்புள்ளவனாக ஆவதற்கு காரணம் அந்த கல்விதான். எனவே அந்த கல்வியை நமக்கு கொடுப்பதற்கு, அந்த கல்வியை நமக்கு பெருக்கி அறிவினை நமக்கு ஊற்றாக ஊற்ற வைப்பதற்கு அந்த புத்தகங்கள் அடங்கிய புத்தக சாலை மிக முக்கியமான ஒன்று. இந்த காலத்திலெல்லாம் வந்து சின்ன சின்ன நூலகங்கள் இருக்கும். கல்வெளியிலே நினைச்சு பார்த்தா கூட தெரியும் உங்களுக்கெல்லாம். அங்கதான் ரேடியோ இருக்கும். நியூஸ் கேட்கணும்னா அங்கதான் போய் நம்ம ரேடியோ கேட்கணும், செய்தி எல்லாம் கேட்கணும். அதே மாதிரி அங்கே ஒரு சின்ன ஒரு படிப்பதற்கான அறை இருக்கும், புத்தகம் வைக்கிறதுக்கான அறை இருக்கும். அந்த நூலகம் அப்பொழுதெல்லாம் சிறப்பாக நடந்து கொண்டுதான் இருந்தது. இன்றைக்கு அரசு முழுக்க முழுக்க சொல்கிறது, நூலகங்கள் எல்லா இடத்திலும் வர வேண்டும், நூலகங்கள் எங்கெங்கு வைக்க முடியுமோ அங்கெல்லாம் வையுங்கள் என்று அரசு சொல்கிறது. அரசும் செய்கிறார்கள் என்றாலும் கூட நம்முடைய மக்கள் இந்த தொலைக்காட்சி பெட்டியிலிருந்து சற்று வெளியே வந்து இந்த கை பேசியிலிருந்து வெளியிலே வந்து புத்தகங்களை படிக்கின்ற பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று வாசகர் வட்டத்தின் சார்பாக உங்களை நான் அன்போடும் பணிவோடும் வணங்கியும் நான் கேட்டுக்கொள்கிறேன். காரணம், எவ்வளவோ படித்தவர்கள் இந்த நாட்டில் இருக்கிறார்கள். எம்ஏ படித்தவர்கள் லட்சக்கணக்கான பேர் இருக்கிறார்கள். எம்எஸ்சி படித்தவர்கள் ஆயிரக்கணக்கில் இருக்கிறார்கள். பிஇ படித்தவர்கள் எவ்வளவோ பேர் இருக்கிறார்கள். சட்டம் படித்தவர்கள் ஆயிரக்கணக்கில் இருக்கிறார்கள். ஆனால் தலைவராக வருகிறவர்கள், மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடியதாக வருகிறவர்கள், நாடு போற்றக்கூடிய தலைவராக நல்லெண்ணி கூறுபவர்கள் அத்தனை பேரும் நூலகத்திலே படித்து நாட்டுடைய வரலாற்றை, நம்முடைய சமூக வரலாற்றை, நாம் எப்படி வாழ வேண்டும் என்ற நல்லது கெட்டவைகளை படித்து தெரிந்து உணர்ந்து மற்றவர்களுக்கு சொல்லக்கூடிய திறமை பெற்றவர்கள் தான் சாய்பாபா ஐயாவை போன்று தலைவர்களாக பாடம் போட்டக்கூடியவர்களாக அமைகிறார்கள் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே நீங்கள் உங்கள் குழந்தைகளை படி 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 என்று சொல்லுங்கள். அப்படி சொல்கின்ற பொழுது உன்னுடைய பாட புத்தகத்தையும் படி, நூலகத்துக்கு சென்று வரலாற்றையும் நீ படி, நூலகத்துக்கு சென்று இந்த நாட்டுடைய வரலாற்றை படி, நூலகத்துக்கு சென்று இந்த நாட்டிலே தியாகம் செய்த தலைவர்கள் வரலாற்றை படி, இந்த நூலகத்துக்கு சென்று தமிழிலே இருக்கின்ற இலக்கியங்களை படி, நூலகத்தில் சென்று தமிழுடைய வரலாற்றை படி, நூலகத்தை சென்று தமிழ் இலக்கியத்தை படி என்று தயவு செய்து உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள் என்று இந்த நேரத்திலே அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் சொல்லிக் கொடுத்தால் மட்டும் பத்தாது, அவர்களை அழைத்து வந்து நூலகத்திலே கொண்டு வந்து இங்கே இருக்கின்ற புத்தகங்களை காண்பியுங்கள். இந்த புத்தகத்தை ஒரு புத்தகத்தை எடுத்து எந்த புத்தகத்தை விரும்பி படிக்கிறார்களோ அந்த புத்தகத்தை திரும்பி அவர்களிடத்தில் கொடுத்து படிக்க வையுங்கள். நிச்சயமாக அது ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள் வழக்கமாகிவிட்டால் தொடர்ந்து அது ஒரு வழக்கமாகிவிடும். நிச்சயமாக அந்த படிக்கின்ற வழக்கம் நம்முடைய குழந்தைகளுக்கு உயர்வினை தரும் என்பதை நான் உங்களுக்கு அன்போடு இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அவர்களை பற்றி பேசுவதற்கு பதிலாக எல்லாமே ஐயா அவர்கள் செய்கின்ற அந்த செயல்களை பற்றி தான் இதெல்லாம் வருகிறது. எனவே ஒரு கருத்தை சொல்லுகிற போது இந்த கருத்தெல்லாம் ஐயா அவர்கள் பல இடங்களிலே, பல பட்டிமன்றங்களிலே, பல வர்ணனை செய்கின்ற இடங்களிலெல்லாம் இதை பற்றி தொடர்ந்து பேசி வருகிறார்கள். தமிழகத்திலே பெரும்பாலும் ஐயா அவர்களை வானொலி மூலமாகவும் தொலைக்காட்சி மூலமாகவும் அறிந்திருக்கிறார்கள். திருவொற்றியூரில் இருந்தவர்கள் தான் நாம் மிக பெரும்பாலும் அவரை பற்றி அறிந்திருந்தாலும் கூட அவருடைய பெருமைகளை முழுமையாக அறியாத ஒரு நிலை இருக்கிறது. எனவே ஐயா அவர்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு கூட்டமோ அல்லது ஒரு மாநாடு முறையோ பட்டமோ வழங்குவது போதாது.
ஆ, அதை நான் பார்த்துக்கிறேன். சரி, பார்க்குறாங்க. ஸ்பீக்கர் அண்ணா எத்தனை போகிறாரு.
இதை காட்டிலும் மிகப்பெரிய விழா, இதை காட்டிலும் மிகப்பெரிய விருந்தினை, இதை காட்டிலும் மிகப்பெரிய அரசியல் தலைவர்களெல்லாம் கொண்டு வந்து அவருக்கு பட்டம் வழங்கினால் அவர் முற்றிலும் அதற்கு ஏற்றவர் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, ஐயா அவர்களை பற்றி பற்றி திருவருட்குழு இந்த அளவுக்கு பேசக்கூடியவர்கள் யாரும் இருக்கிறார்கள்.
இந்த வாய்ஸ் கனெக்ட் ஆகும். இந்த ஸ்பீக்கர் வரலையா? எக்கோ ஆகுது. சொல்ல ஒரு நிமிஷம், நான் வரணும்.
திருவருட்குழுவிலே திருக்குறளை பற்றி, ஔவையாரை பற்றி முனைவர் பட்டம் பெற்று புத்தகம் எழுதக்கூடியவர்கள் யார் இருக்கிறார்கள்?
ம் ம்
ஏறத்தாழ இருபத்தெட்டு புத்தகங்கள் ஐயா அவர்கள் எழுதியிருக்கிறார்.
அவர்கிட்ட கொடுத்துருங்க.
அது என்ன ஒரு சாதாரணமான விஷயமா? இன்னும் அவர் எழுதிக்கொண்டே இருப்பார், ஓயவில்லை. அவர் ஓய்கின்ற நேரமெல்லாம் படிப்பும் எழுத்தும் என்று தன்னுடைய காலத்தை கழித்துக் கொண்டிருக்கிறார். நிச்சயமாக அவர் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் ஏன் வணங்குவதற்கும் உரிய மிகப்பெரிய ஒரு செல்வந்தர், கல்வி செல்வந்தர், அறிவு செல்வந்தர் என்று நான் கூறிக்கொள்வதிலே நம்முடைய வாசகர் வட்டம் பெருமை அடைகிறது. அவரை அவர் ஆசிரியராக இருந்தார் என்பது உங்களுக்கு தெரியும். ஆசிரியராக இருக்கும்போது கூட என்னுடைய குழந்தைகள்லாம் அவருடைய வகுப்பிலே படிப்பார்கள். படிக்கின்ற போது அவர்கள் எல்லாம் பயந்து கொண்டே போவார்கள். ஏனென்றால் பாடம் நடத்துவது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் வந்தவுடனே திருக்குறளை பற்றி சொல்லு, நாவலையாரை பற்றி சொல்லு என்று தமிழ் இலக்கியத்தை பற்றி கேள்விகள் கேட்பார்கள். அதற்கு பதில் சொல்ல வைப்பார் அந்த குழந்தைகளை.
ஆஃப் பண்ண, ஆஃப்
அப்படி ஒரு ஊக்கத்தை கொடுக்கக்கூடிய ஆசிரியராக இருந்து பணியாற்றி தமிழக அரசு அவருக்கு ஒரு நல்லாசிரியர் விருதினை வழங்கி கைத்தட்டல் இவர்களான.
கரெக்டாக இருக்கு.
அது மட்டுமல்ல, ஓய்வு பட்டம் பெற்றும் அவர் தன்னுடைய பணியை நிறுத்தவில்லை.
பேக்கில் மாற்றணும்.
வகுப்பிலே சொல்லிக் கொடுத்தால் பாடம், ஆனால் வெளியிலே சொல்லிக் கொடுத்தால் அதை அறிவு புகட்டுவது.
வரேன், இருங்க, அப்படியே இருங்க.
அதை போல அறிவை புகட்டி தமிழை வளர்த்தவரால் அவர் தமிழர் செம்மல் என்ற பட்டத்தை அரசு மீண்டும் அவருக்கு வழங்கி இருபத்தையாயிரம் ரூபாயை காணிக்கையாகவும் வழங்கியிருக்கிறது. அப்படிப்பட்ட அவருக்கு நாம் இன்றைக்கு நம்முடைய வாசகர் சார்பாக ஒரு நல்ல பட்டத்தை வழங்கி அந்த பட்டத்திற்கு முழுதும் அவர் ஏற்றவர் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி அவர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும், அவர் உடல்நலத்தோடு வாழ வேண்டும். இன்னும் நிறைய கற்று இன்னும் நிறைய பேருக்கு அவர் அதை எடுத்துச் சொல்லி நிறைய பேர் அதை மனதிலே உருவாக்கி கொண்டு எல்லோரும் புரிந்த வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் கேட்கலாம், இயேசு சொல்லாதை விடவா, காந்தி சொல்லாதை விடவா, புத்தர் சொல்லாதை விடவா இன்னொரு சொல்லிவிடுவார் என்று கேட்கலாம். காலம் காலமாக அந்தந்த நேரத்திலே ஒரு தலைவர்கள் தோன்றி அன்பினை பற்றியும் உண்மையை பற்றியும் சத்தியத்தை பற்றியும் இறைவனை பற்றியும் சொல்லிக் கொண்டுதான் வருகிறார்கள்.
அப்படி வருகின்ற பொழுது நிச்சயமாக அதை போன்று நம்மை நம்முடைய ஐயா ரமணன் அவர்களை போன்று அறிஞர்கள் நிச்சயமாக தோன்றிக் கொண்டே இருப்பார்கள். அவர்களை நாம் நிச்சயமாக அவர்களுக்கு உதவிகரமாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஒரு தூணாக நாம் நிற்க வேண்டும். அவர் படுகின்ற செய்கின்ற வேலைக்கு நாம் துணையாக நிற்க வேண்டும், தூணாக நிற்க வேண்டும். அப்போதுதான் மேலும் மேலும் உற்சாகம் பெற்று அவர் உத்வேகம் பெற்று இன்னும் அதிகமாக படித்து இன்னும் அதிகமாக அறிவுரைகளை நமக்கெல்லாம் புகட்டுவார் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, அவருக்கு பட்டம் கொடுப்பதால் அவருக்கு பெருமை இருக்கிறதோ இல்லையோ, அவருக்கு பட்டம் கொடுப்பதால் எங்களுக்கு பெருமை இருக்கிறது, திருவொற்றியூருக்கு பெருமை இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்ல விரும்புகிறேன். திருவொற்றியூர் பெற்றெடுத்த பெருந்தமிழே, திரு நாடெங்கும் பரவட்டும் உன் புகழே என்று கூறி அவரை அறிமுகப்படுத்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு தமிழ் பற்றி ஒரு அருமையான அறிமுகம் உரையை வழங்கிய வாசகர் வட்டத்தின் தலைவர் திரு எல் சி அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொள்கிறோம். இப்பொழுது நாம் எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்க்கும் மாக்கியார் அவர்களின் சிறப்புரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
திருப்புகழ் மந்திர வித்தகர் என் தமிழாசான் இன்றைய சிந்தனை சாரல் சிந்தனை சாரல் கதாநாயகன் அவர்களுக்கு.
அதான் ஆன் ஓப்பன் ஆகிட்டு தான் வந்து கிடைக்க அண்ணா அப்படி வந்து இப்படி வந்துருங்கண்ணா. ஆ எடுத்துரு. டைட் பண்ணுறேன், டைட் பண்ணிக்கலாம். ஹை ஹைட்டாக இருக்கிற மாதிரி, ஹைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குடா, அசிங்கமாக இருக்கும்.
எத்தனையோ மாணவர்களை பெஞ்சு மேல் ஏற்றியதால் என்னை வாசகர் வட்டத்து சான்றோர்கள் நீ பெஞ்சு மேல் நின்றுதான் பேச வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
என்ன சரி எடுத்துதான்.
மனம் கொண்டு ஏற்றுக்கொள்கிறேன். பிறர்க்கெல்லாம் முற்பகல் செய்யும் தமக்கெல்லாம் பிற்பகல் மேடை தானே வரும். சராசரியான உயரத்தை நான் எட்டாததால் எனக்கு பட்டங்கள் எல்லாம் கொடுத்து உயர்த்தி இருக்கிறார்கள். ஆனால் இந்த வாசகர் வட்டத்தில் மட்டும்தான் பட்டம் கொடுத்தால் மட்டும் நீ உயர முடியாது, அதற்கு ஒரு சட்டமும் கொடுக்க வேண்டும் என்று ஒரு சட்டம் கொடுத்தும் பட்டம் கொடுத்தும் அவை அருந்தமிழை பேச பணித்திருக்கிறார்.
ஔவையார் பற்றி பேசுவது என்றால் திருமூல ஆன்மீகத்தை பேசுவதை விட மிகவும் ஆன்மாவிலிருந்து பேசுவதை போல ஒரு மகிழ்ச்சி. காரணம், இந்த உலகத்தையே தன்னுடைய எழுத்தால் புரட்டி போட்டவர் இருவர். ஒருவர் திருவள்ளுவர், மற்றொருவர் ஔவையார். இந்த ரெண்டு பேரும் உலகத்தையே நல்லார் ஒருவர் உலகேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை என்று ஔவையார் சொன்னார். அந்த நல்லோர்கள் நம்முடைய திருவொற்றியூர்ல அதிகம் இருப்பதால் தான் நிறைய மழை பெய்து கொண்டே இருக்கிறது. அந்த நல்லோர்களை இயக்கிக் கொண்டிருக்கின்ற இரண்டு நல்லோர் திரு வி வரதராஜன் ஐயா அவர்களும் திரு துரைராஜ் ஐயா அவர்களும். காரணம், எங்கு நல்ல செயல்கள் நடந்தாலும் அங்கு அவர்கள் இருக்கிறார்கள். அது எந்த சபையா இருந்தாலும் சரி, இருக்கக்கூடிய அடிகளாருடைய ஆசைகளோடு மேடையில். எனவே ஐம்பது ஆண்டுகள் பொன்விழா ஆண்ட போல ஐம்பது ஆண்டுகளில் மேடை ஏறி இருக்கிறேன். எனவே ஔவையாரை பற்றி சிந்திக்கின்ற பொழுது அதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு அளித்த இந்த அருமையான நூலகத்தினுடைய எந்த ஒரு மனிதனுக்கு வாசிப்பு சுவாசிப்பாக இருக்கிறதோ அந்த மனிதன் வாழ்க்கையிலே உயர்வான். வாசிப்பு சுவாசிப்பாக இல்லாத பல மனிதர்களை நான் பார்த்திருக்கிறேன். அவன் எந்த திசையில் போகிறான் என்று அவனுக்கே தெரியாது. எனவே வாசகம் இறைவனே ஒருவருக்கு பட்டம் கொடுத்தார், இவர்தான் உலகத்திலேயே சிறந்த வாசகம் பேசுபவர் என்று. அவர்தான் அவர்தான் மாணிக்க வாசகர். நேற்றைய தினம் மாணி மகம் அவருடைய உறுப்பு சேர்த்திருந்தார். இந்த ஔவையாரை பற்றி யாரும் நினைப்பதே இல்லை. பெருமக்களே, இன்றைய தினம் நடக்கின்ற சமூக வன்முறைகளுக்கெல்லாம் ஒரே காரணம் என்ன என்றால், இந்த திருவொற்றியூரிலே இவ்வளவு விளம்பரங்கள் செய்து கூட ஐம்பது அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் இங்கு வந்து அவன் அந்த படிப்பு இல்லாததால் போய்கொண்டே இருக்கிறார்கள். எவனோ என்னமோ பேசுறான், நமக்கு இதுக்கு சம்பந்தம். எனவே பிறகு வைத்திருக்கிறார்களே ஒழிய அறவியலை எடுத்து விட்டார்கள். அறிவியல் வேறு, அறிவியல் வேறு. அறிவியல் என்பது தேவைதான். ஆனால் இந்தியாவினுடைய பெருமைக்கு காரணம் என்ன தெரியுமா? மற்ற எந்த நாடுகளிலும் இல்லாத ஒரு பெருமை.
இந்தியாவில் மட்டும் இருக்கிறதுன்னு இன்னும் நம்புறாங்க. அதனாலதான் நாசாவில் உள்ள சயின்டிஸ்ட்ல பாதி பேர் இந்தியாவை சார்ந்தவர்கள், ஏன் தமிழர்கள் என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு நுண்ணறிவு மிக்கவர்களாக இருக்கிறார்கள். இயற்கை நுண்ணறிவு. ஏன் அதை நான் சொல்றேன்னா, இப்ப செயற்கை நுண்ணறிவு வந்துருச்சு. நுண்ணறிவு என்பது இயற்கையா செயற்கையான ஒரு பட்டிமன்றம் வைக்க வேண்டியதா. இயற்கையான நுண்ணறிவு இருப்பதால் நம்மை போன்ற ஒரு தமிழன் சிவா ஐயாத்துரை என்பவன் உலகத்திற்கே ஒரு அற்புதத்தை செய்து காட்டினான். மின்னஞ்சல், இமெயிலை கண்டுபிடித்தவன் யாருன்னா ஒரு தமிழன். சுந்தர் பிச்சை ஒரு தமிழன். தமிழனுக்குள்ள மூளை உலகத்துல எவனுக்கும் கிடையாது. ஆனால் அறிவு இருக்கிறது தமிழனுக்கு, அறத்தை மறந்து விட்டான். அறம் அவனை விட்டு போய்விட்டது. ஏன் போய்விட்டது என்றால் பள்ளி பருவத்திலேயே அதை பதிக்க தவறிவிட்டார்கள். எதற்கு எதை விதைக்கிறீர்கள்? பாபா பிளாக் ஷீப்பை விதைக்கிறீர்கள். அவன் நாட்டிலே மழை அதிகம் வரும், பனி கொட்டும். Rain rain go away come again another day என்று மழையை போக சொல்லி காலையில எழுந்த உடனே அவன் வர்றான். இவன் நாடு காஞ்சி கிடக்கு, காவேரியில தண்ணி தர மாட்டேங்கிறான். நாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோங்கிறாங்க. நீங்க எந்த கோர்ட்டுக்கு போனாலும் நாங்க தான்.